வணக்கம் மாணவர்களே. இந்த காணொளியில் நாங்கள் ஆ என்று தொடங்கும் சொற்களையும் சொல்லியங்களையும் வாசித்து பழகுவோம். ஆடு,
ஆடு,
ஆமை,
ஆமை,
ஆடி,
ஆடி,
ஆவணி,
ஆவணி,
ஆலமரம்,
ஆலமரம்,
ஆறு,
ஆறு,
ஆண்,
ஆண்,
ஆப்பு,
ஆப்பு,
ஆதி,
ஆடி, ஆசி,
ஆசி, ஆத்திரம்,
ஆத்திரம், ஆம்பல், ஆசிரியர்,
ஆம்பல், ஆசிரியர், ஆணி,
ஆணி, ஆக்கம், ஆவல்,
ஆக்கம், ஆவல், ஆடை,
ஆடை,
ஆண்டு,
ஆண்டு, ஆரம்பம், ஆட்சி,
ஆரம்பம், ஆட்சி, ஆடிப்பிறப்பு,
ஆடிப்பிறப்பு, ஆகுதி,
ஆகுதி, ஆரவாரம்,
ஆரவாரம்,
ஆங்கிலம்,
ஆங்கிலம், ஆச்சரியம், ஆணை,
ஆச்சரியம், ஆணை, ஆசை,
ஆசை,
ஆந்தை,
ஆந்தை, ஆனை.
ஆனை. இச்சொற்களை இன்னொரு தடவை வாசியுங்கள், கேட்கலாம்.
ஆடு, ஆமை, ஆடி, ஆவணி, ஆலமரம், ஆறு, ஆண், ஆப்பு. ஆடி, ஆசி, ஆத்திரம், ஆம்பல், ஆசிரியர், ஆணி, ஆக்கம், ஆவல். ஆடை, ஆண்டு, ஆரம்பம், ஆட்சி, ஆடிப்பிறப்பு, ஆகுதி, ஆரவாரம். ஆங்கிலம், ஆச்சரியம், ஆணை, ஆசை, ஆண்டை, ஆனை.
இனி சொல்லியங்கள் சிலவற்றை வாசிப்போம். ஆனந்தி ஆடினாள். ஆதி ஆணி அறைந்தான். ஆசிரியர் ஆணையிட்டார். ஆற்றங்கரை ஆலமரத்தில் ஆந்தை அமர்ந்தது.
இவற்றை நீங்கள் மீண்டும் வாசிப்பீர்களா?
ஆனந்தி ஆடினாள். ஆடி ஆணி அறைந்தான். ஆசிரியர் ஆணையிட்டார். ஆற்றங்கரை ஆலமரத்தில் ஆந்தை அமர்ந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.